இந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களை விலக்கி வைக்கும். நம் உடலின் பல்வேறு இயக்கங்களுக்கு தேவைப்படும் முக்கிய ஊட்டச்சத்துக்களில் ஒன்று ஜிங்க். இது நாம் தினசரி எடுத்துக்கொள்ளும் காய்கறிகள் மற்றும் அசைவத்திலிருந்தே உடலுக்கு கிடைக்கிறது. ஜிங்க் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் இது சரும ஆரோக்கியம், காயங்களை ஆற்றுதல் மற்றும் அலர்ஜி போன்றவற்றை சரி செய்வதில் பங்காற்றுகிறது. இந்த மழைக்காலத்தில் கிருமிகள் மற்றும் வைரஸ்கள் அதிகமாக பெருகும். நமது உணவில் துத்தநாகம் அதிகமுள்ள உணவுகளைச் சேர்ப்பதன் மூலம் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். இந்த 8 உணவுகளில் துத்தநாகம் அதிகமாக உள்ளது. இது ஒரு நாளைக்கு துத்தநாகத்தின் தினசரி தேவைகளை பூர்த்தி செய்கிறது. பூசணி விதைகள். பூசணி விதைகள் துத்தநாகத்தின் அற்புதமான மூலமாகும். 30 கிராம் பூசணியில் சுமார் 2.2 மீகி ஜிங்க் உள்ளது. இந்த விதைகள் மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் எளிதில் நம் உணவில் சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அவற்றை சாலட்களில் சேர்த்தும் காலை ஓட்ஸில் சேர்த்தும் சாப்பிடலாம். Oats துத்தநாகத்தின் மற்றொரு சிறந்த ஆதாரமாகும். இது தண்ணீரில் சமைக்கப்படும் போது ஒரு கப் சேவையில் சுமார் 9.23 மீகே. Oats ஒரு பல்துறை உணவாகும். சூடான ஓட்மீல், ஸ்மூத்திகளில் சேர்க்கப்பட்டது அல்லது ஆரோக்கியமான விருந்துகளில் சுடப்பட்டது. அவற்றில் துத்தநாகம் மட்டுமல்ல, நார்ச்சத்தும் நிறைந்துள்ளது. இது செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் கொழுப்பின் அளவை குறைக்கும். ஆடு இறைச்சி. ஆடு இறைச்சி போன்ற சிவப்பு இறைச்சி அதன் உயர் துத்தநாக உள்ளடக்கத்திற்கு அறியப்படுகிறது. ஒரு வழக்கமான முறையானது நமது தினசரி துத்தநாக தேவைக்கு கணிசமாக பங்களிக்கும். சிவப்பு இறைச்சியில் புரதம் மற்றும் அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. அவை தசை வளர்ச்சி மற்றும் பழுதுபார்க்கும் வேலை செய்கின்றன. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க சிவப்பு இறைச்சியை சமநிலையில் உட்கொள்வது முக்கியம். கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை, பருப்பு, பீன்ஸ் போன்ற பருப்பு வகைகளில் துத்தநாகம் நிறைந்துள்ளது. உதாரணமாக, 100 கிராம் சமைத்த பருப்பு ஆண்களுக்கு தினசரி மதிப்பில் 17% மற்றும் பெண்களுக்கு 19% வழங்குகிறது. பருப்பு வகைகளில் நார்ச்சத்து, புரதம் மற்றும் பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிக அளவில் உள்ளன. இதனால் அவை சீரான உணவுக்கு சிறந்த கூடுதலாகும். பாலாடை கட்டி மற்றும் பால் பொருட்கள் உயிர் கிடைக்கும் துத்தநாகத்தின் நன்கு அறியப்பட்ட ஆதாரங்களாகும். அதாவது, இந்த பொருட்களில் உள்ள பெரும்பாலான துத்தநாகத்தை நம் உடல்கள் உறிஞ்சிவிடும். ஒரு கப் 240 மில்லி முழு பாலில் ஆண்களுக்கு தினசரி தேவைகளில் 9% மற்றும் பெண்களுக்கு 13% உள்ளது. பால் பொருட்கள் கால்சியம் மற்றும் வைட்டமின் டி ஆகியவற்றை வழங்குகின்றன. அவை எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியமானவை. நமது உணவில் பால் சேர்த்துக் கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்புச் செயல்பாட்டையும் ஆதரிக்கும். முட்டை. முட்டையில் சீரான அளவு துத்தநாகம் உள்ளது. ஒரு பெரிய முட்டை ஆண்களுக்கு தினசரி தேவைகளில் 5% மற்றும் பெண்களுக்கு 7% வழங்குகிறது. முட்டைகள் பல வழிகளில் தயாரிக்கப்படலாம். அவை உயர்தர புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் நல்ல மூலமாகவும் உள்ளன. அவை எந்தவொரு உணவிற்கும் சிறந்த கூடுதல் மூலமாக இருக்கும்.